தற்போதைய அண்மை செய்தி, சென்னை தியாகராய நகரில் கடந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற திருட்டு வழக்கில் ஞானசேகரன் நீதிமன்றத்தில் தற்போது ஆஜராகி இருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் மீது மேலும் ஒரு திருட்டு வழக்கில் தற்போது ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது மேலும் ஒரு திருட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், கூடுதல் விவரங்கள்.
சிக்கந்தர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட கோட்டூர்புரத்தை சேர்ந்த திமுக பிரமுகர் ஞானசேகரன் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது ஏற்கனவே பள்ளிக்கரணை, ஆலந்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வீடு புகுந்து திருடியதாக 7 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவரிடமிருந்து ஏற்கனவே 187 சவரன் தங்க நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு தியாகராய நகரில் ஒரு வீட்டில் புகுந்து கொள்ளையடித்த வழக்கில் மாம்பலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு தொடர்பாக தற்போது திமுக பிரமுகர் ஞானசேகரனை புழல் சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். குறிப்பாக அந்த வழக்கில் இதுவரை ஞானசேகரன் தொடர்பு இருப்பது தெரியாமல் இருந்தது. தற்போது தனிப்படை போலீசாரின் விசாரணையில் தியாகராய நகரில் நடைபெற்ற இந்த கொள்ளை சம்பவத்தில் ஞானசேகரன் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு தொடர்பாக ஞானசேகரன் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். அவரை போலீஸ் காவலில் எடுத்து இந்த கொள்ளை வழக்கில் விசாரிப்பதற்காக மனு அளித்திருக்கிறார்கள். அந்த மனு மீதான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. சிக்கந்தர்.
தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.